ஸ்ரீ குருப்பியோ நமக. உலகளாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன், நிலவுலாவிய நீர்மலி வேணியன், அழகில் சோதியன் அம்பலத்தில் ஆடுவான், மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். காரணமே இல்லாமல் என் மீது அன்பு வைத்திருக்கிற, பாசம் வைத்திருக்கிற, என்னுடைய உரையை கேட்டு மகிழ்ந்து நான் கற்றுக்கொண்ட ஆன்மீகம், நான் கற்றுக்கொண்ட குருமார்களை எல்லாம் வணங்கி நான் உங்களுக்கு தருகின்ற வாழ்வினுடைய குறை நிறைகளை களைந்து உங்கள் வாழ்வில் ஒரு உன்னதமான நிலையை நீங்கள் பெறுவதற்கு உங்கள் குலதெய்வத்தினுடைய அருள் கடாட்சத்தினாலும் உங்கள் தாய் தந்தையருடைய வழிகாட்டினாலும் என் வாயிலிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தைகள் வந்து விழுந்து நீங்கள் அதை கேட்டு கடைப்பிடித்து வாழ்வில் உயர்வடைய நான் எல்லாம் வல்ல எம்பெருமான் திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரரையும் காஞ்சி மகா பெரியவரையும் வணங்கி மகிழ்கிறேன். இன்றைக்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் சனி பெயர்ச்சி. பொதுவாக இங்கே பக்கத்தில் நான் ஒரு போர்டு வச்சுருக்கிறேன். இது வரைக்கும் நான் இந்த மாதிரிலாம் பண்ணதில்லை. இப்போ என் மக்களுக்கெல்லாம் நிறைய குழப்பம் வருகிறது. அதனால் இந்த அறிவிப்பு பலகையோட உங்களோட நான் கலந்து மகிழ்கிறேன். இப்போ வந்து இந்த சனி பெயர்ச்சி அப்படின்னோடனே நம்ம நிறைய பயம் வரும். காகத்வஜாய வித்மகே கட்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத் அப்படிங்கிறது சனி பகவானுடைய காயத்ரி மந்திரம். சனி பகவானை கண்டு நம்ம பயப்படக்கூடாது. காரணம், நமக்கு தவறாகவே பயமுறுத்தி பயமுறுத்தி கற்பிக்கப்பட்டு விட்டார்கள். சனிக்கிட்ட போய் நிற்காத அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்போ சனி இல்லை என்றால் இந்த உலகத்தில் உள்ள உயிர்களே இல்லை. இந்த உலகத்தில் ஒரு உயிர் வந்து பிறக்கணும் அப்படின்னா சனினா ஈக்குவல் டு கர்மா, தொண்டுகள், அது செய்ய வேண்டிய பணிகள், அது ஆற்ற வேண்டிய கடமைகள் அப்படின்னு தான் நீங்கள் எடுத்துக்கணும். இதை கர்மான உடனே தவறான பாதையில் நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. அதனால் நம்முடைய பல குருமார்களெல்லாம் நம்ம கற்றுக்கிட்டதை வச்சு தான் நம்ம இங்கே ஒரு விஷயத்தை சொல்கிறோம். ஸோ நீங்கள் இதை பொறுமையாக கேட்டிங்கன்னா நீங்கள் சனியை பற்றி பயப்பட மாட்டீங்க. இப்போ நல்ல கர்மாவை அனுபவிக்கிற மாதிரி இருந்தால் சனி பகவான் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து கும்பத்தில் இருக்கிறார். அவர் வந்து மார்ச், அவர் கிட்டத்தட்ட மார்ச் இருபத்தி ஒம்போதாம் தேதி சனிக்கிழமை இன்னைக்கு சனி பகவான் எங்கே கிளம்புறாரு? உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் அமாவாசை அடுத்து பிரதமை திதியில் ஒம்பது நாற்பத்தி நாலு பிஎம் மாலை வேளையில் அவர் கும்பத்திலிருந்து சனி பகவான் மீனராசிக்கு பிரவேசம் ஆகிறார். இப்போ மீனராசிக்கு பிரவேசமானால் என்ன செய்வார்? நல்லதை தருவார். குருவினுடைய வீட்டில் இருக்கிறார், சொந்த வீட்டில் இருந்தார். இப்போ அங்கே போகிறார். இப்போ இந்த சனி பகவான் அங்கே போகும்போது அங்கே அவரை வரவேற்கிற மாதிரி சுபக்கோள்கள், இங்கே கோள்களை வச்சு தான் நம்ம பேசுகிறோம். இப்போ சனிக்கு நண்பராக இருக்கக்கூடிய ஒரு புதன், சுக்கிரன், குரு பகவான், இந்த மூன்றும் சுபக்கோள்கள். இவங்க மூணு பேரும் சனி போகிற வீட்டில் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. இல்லை சனியினுடைய குணங்களை எல்லாம் அவருடைய பார்வையால் சொல்லுவார். மூன்று ஏழு பத்தாம் பார்வை. இப்போ சனி இருந்த இடத்துக்கு நன்மை செய்வார். சனியினுடைய பார்வைக்கு மாத்திரம்தான் கொஞ்சம் நெகட்டிவான எனர்ஜி. அப்போ அதை என்ன செய்யும்? அந்த பார்வை அந்த பாவத்தை என்ன செய்யும்? இருளாக்கி விடும். ஆக இந்த காலகட்டத்தில் நமக்கு வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு, துலாம் ராசி அன்பர்கள், துலா ராசி துலா லக்ன அன்பர்களுக்கு மீனத்தில் பிரவேசிக்கக்கூடிய சனி பகவான் இரண்டரை ஆண்டு காலம் என்ன நல்ல பலனை தரப்போறார் என்பதை நாம் பார்க்கலான் இருக்கோம். சனி பகவான் ஒரு வீட்டுக்குள் நுழைகின்ற பொழுது அந்த வீட்டில் சுபக்கோள்கள் இருக்கிறோம். சுபக்கோள்கள் அப்படின்னு சொன்னால், இப்போ உதாரணத்திற்கு சனி பகவான் இதற்குள்ளர மீன ராசிக்குள்ளர சனி பகவான் வருகிறார். துலாம் ராசிக்கு ஆறாம் இடத்து சனி. அப்போ ஆறாம் இடத்துல சனி இருக்கிறது மிகுந்த நல்ல பலனை தரும், ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். இந்த சனி இன்னும் மேலும் பல நல்ல பலன்களை தரணும் அப்படின்னா இந்த வீட்டில் ஒரு குருவோ சுக்கிரனோ புதனோ இந்த சுபக்கோள்கள் இருந்தால் மேலும் நன்மையை இரட்டிப்பு மடங்கு தருவார். இதுதான் அடிப்படை உண்மை. இல்லை என்றால் இந்த வீட்டை எங்கேயாவது இருந்து ஒரு சுபக்கோள் பார்க்க வேண்டும். பார்க்கிற பொழுது அந்த வீடானது பலமடையும், நலமடையும். இரண்டு. மூன்றாவது, சனிப்பெயர்ச்சி நல்லா இருக்குன்னு சொல்றீங்க, துலா ராசிக்காரர்களுக்கு ஆகோ ஓஹோன்னு சொல்றீங்க. ஆனால் நாங்கள் அந்த நிலையை அடைய முடியலேன்னு சொல்லி வருத்தப்படுகிறவர்கள் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் இந்த சனி உள்ளே வரும்பொழுது இந்த வீட்டில் ராகு கேது ஏன் சனியோ இருந்து செவ்வாயும் இருந்து இருந்தால் என்னாகும்? பாதிப்பை கொடுக்கும், அக்கப்போர் உண்டாயிடும். மறுபடியும் ஒரு ஏழரை சனி மாதிரி தெரியும். பாவக்கோள்கள் சேரும் பொழுது சனி பகவான் அந்த பாவத்தன்மையை அதிகமாக செய்கிறார், பிரச்சனைகளை கொடுக்கிறார், சோதனைகளை உண்டு பண்றார். அதே நேரம் சுபக்கோள்களோடு சேர்க்கை, சுபக்கோள்களோடு அவருடைய பார்வை பெறுகிற பொழுது நல்ல கர்மாவாக மாற்றி தருகிறார். துலாம் ராசிக்கு இந்த சனிக்கு சனி நின்ற இடத்திற்கு நன்மை செய்வார். அதுக்கு பேர் ஸ்தான பலம் அப்படின்னு பேர். ஆறு எட்டு பன்னெண்டுல இப்போ வந்து ஆறாம் இடம் என்பது சனிக்கு நல்ல இடம். குருவினுடைய நட்பு வீட்டில் தான் அவர் இருக்கிறார், அதில் ஒன்றும் பிரச்சனையெல்லாம் இல்லை. அப்போ துலா ராசிக்கு நல்லதே செய்வார். இங்கே பாருங்கள், இந்த கட்டத்தை பாருங்கள், எல்லாரும் எல்லாரும் போர்டை பாருங்கள். ஸ்டார் மார்க் நான் கொடுத்துருக்கேன், பிளாக்ல ஸ்டார் மார்க் கொடுத்துருக்குறேன், ஆறு ஸ்டார் ஸ்டார் கொடுத்துருக்குறேன். இது எல்லாமே இந்த இந்த குறியிட்டு காட்டப்பட்ட வீடுகள் எல்லாம் சனி பெயர்ச்சியினால் பாதிப்படையக்கூடிய ராசிகள். நல்லா கவனிச்சுக்கணும். டிக் மார்க் போட்டிருக்கிறதை எல்லாம் ஜெயமாகக்கூடிய ராசிகள், விடுதலை ஆகக்கூடிய ராசிகள். பொதுவாக சனி பன்னெண்டு ராசியில் இப்போ சனி பெயர்ச்சி ஆகிறார்னா ஆறு வீடுகள் நன்மையும் ஆறு வீடுகள் தீமைகளையும் கண்டிப்பாக தருவார். எல்லாரும் போர்டை கான்செப்ட், நீங்கள் தான் துளாராசிக்காரங்க, உங்களுக்கு ஆறாம் இடத்துல சனி. அப்படி இருக்கும்போது என்ன செய்வார்? நல்ல பலனை தருவார். ஆனால் இந்த சனி பகவான் இருக்கும்போது இந்த ஆறாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி, ஏற்கனவே துலா ராசிக்காரர்களுக்கு சனி நல்லது தருகிறார். அதனால் அவர் வந்து இனிமேல் எல்லா நன்மைகளையும் அடைய செய்வார். வேலை, உத்தியோகம் எல்லாமே இனிமேல் நன்மைகளை நடக்கக்கூடிய காலமாக அமையும். துலா ராசிக்காரர்கள் தான் இங்கே மைண்டில் வச்சுருக்கிறோம். இவங்களுக்கு இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம். துலா ராசிக்கு இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம். அந்த குடும்பத்துக்கும் சனியினுடைய பார்வையோ கிடையாது. அதனால ஸ்தான பலமும் நல்லா இருக்கு. அதனால துலா ராசிக்காரர்கள் நல்ல மேன்மை அடையலாம். கடந்த காலத்தில் இருந்தது போல கஷ்டங்கள் நீங்களாம். வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகங்கள் நல்லா இருக்கலாம். தாயாருக்கு நல்லபடியாக வாய்ப்புகள்லாம் அமைஞ்சு கொடுக்கும். இப்போ நிறைய பேர் கல்வி கற்பதில் தடைகள் இருந்தது விலகும். உயர்கல்வி கற்றுக்கொள்ளலாம். அதே போல் துளாராசிக்காரர்களுக்கு திருமணம் நடக்கும். தனம், வாக்கு, குடும்பம், பொருளாதாரம், சம்பாத்தியம் எல்லாம் கைகூடும். அதே போல பொன்பொருள், ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் நடைபெறும். துளாராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடமான சகோதர ஸ்தானம், அந்த மூன்றாம் இடம் தைரிய வீரிய விஜயஸ்தானம். அந்த மூன்றாம் இடத்திற்கு சனியனுடைய பத்தாம் பார்வை இருப்பதினால் ஜாதகர்கள் எழுத்து செய்தி, தகவல் தொழில்நுட்பம், ஒரு இடத்துல ஒரு இடத்துக்கு மாறுதல், மாற்றங்களை சந்திக்கக்கூடிய வகைகளில் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். சனியினுடைய பத்தாம் பார்வை அந்த துலாமுக்கு மூன்றாம் வீட்டு மேலே விழுகுது. ஸோ அதனால் இளைய சகோதர சகோதரர்கள் வகையில் பிராபலங்கள் வரலாம். அதே போல் மாமனார் வகைகளிலையும் பிராபலங்கள் வரலாம். ஒன்று, மாமனாருக்கும் நிறைய பிரச்சனைகள் கொடுக்கும். எப்படி சொல்கிறீங்கன்னா, துலா ராசி ஆண்னு வச்சுக்கோங்க, ஏழாம் இடம் மனைவி, மனைவிக்கு ஒன்பதாம் இடம் தகப்பன், அப்போ மாமனார். அப்போ மூன்றாம் இடம் சனிக்கு பாதிப்பை ஏற்படுத்துது. அப்போ மாமனாருக்கும் துலா ராசியில் இருக்கக்கூடிய மாமனார், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த மாமனாருக்கு ப்ராப்ளங்கள் வரும். மாமியார்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, துலாம் ராசிக்கு ராசிக்காரங்க ஏழாம் இடம் மனைவி, மனைவிக்கு நாலாம் இடம் அவங்க தாயார், அப்போ பத்தாம் இடம், பத்தாம் இடம் நல்லா இருக்கு. அப்போ துலா ராசிக்காரர்கள் பெண்ணாக இருந்தால் அவங்க மாமியாருக்கு நல்ல நிலைகள் கைகூடும். பத்தாம் இடம் ஜீவன கர்ம தொழில் ஸ்தானமும் நல்லா இருக்கும் அப்படின்னு தான் சனி பெயர்ச்சியை நம்ம இப்படி எடுத்துக்கணும். ஸோ அதே போல் வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகங்கள் பெருகும். அதுக்கெல்லாம் அமோகமான காலகட்டமாக இருக்கிறது. பதவிகள் வந்து சேரும். அதே போல் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், துளாராசிக்கார குழந்தைகளுக்கு கவனம் தேவை. அங்கே ஏற்கனவே சனியின் அருகில் இருக்கிறனால அவர்களுக்கு பொறுத்தளவில் சின்ன சின்ன பிரச்சனைகள் உருவாகும். துளாராசிக்காரர்களுக்கு காதல் கைகூடுவதிலே பிராபலங்கள் ஏற்படுத்தும். ஆறாம் இடத்துல இருக்கிற சனி ஏழு என்கிற திருமண தடையும் ஏற்படுத்துகிறார். அதே நேரத்தில் இரண்டாம் வீட்டினுடைய வீடு நன்றாக இருக்கிற நாள், ஏழாம் வீடும் எடுத்தளவில் கொஞ்சம் பாதிப்படைகிற நாள், பதினொன்றாம் வீடும் பாதிப்படைகிறனால திருமண உறவுகளில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். அதனால நீங்கள் அதுக்குரிய பரிகாரங்களை செய்து கொள்ளணும்.
உத்தியோகம் நல்லா இருக்குது. திருமண உறவு வாழ்க்கையிலையும் ஒரு கசப்புத்தன்மை இருக்கிறத அங்கே காட்டுது. அதே நேரத்தில் வாக்குவாதம், கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதம், சண்டை சச்சரவு பிரச்சனைகள்லாம் இருக்கும். நோய் நொடிகள்லாம் வரும். மனைவிக்கு உடல்நல குறைபாடுகள்லாம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. பார்த்து சூதானமாக கவனமாக இருக்கணும். அதே போல் எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம் நல்லா இருக்குது. அதே போல் திடீர் அதிர்ஷ்டங்கள், வெளிநாட்டு பயணங்கள், தொழில் மூலியமாக சென்று பொருள் ஈட்டக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. அதனால் நல்லா இருக்குது. ஒன்பதாம் இடம் துளாராசிக்காரர்களுக்கு பித்ருஸ்தானம், அப்பா அப்பா தந்தையினுடைய உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். தந்தையினுடைய தொழில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் அப்பாவுக்கு நல்லா இருக்குது. பாக்கியஸ்தானம், தெய்வ வழிபாடு, மதிப்பு மரியாதையில் ஒரு குறையும் வராது. இங்கே துளாராசிக்கு பத்தாம் இடம் ஜீவன கர்ம தொழில் ஸ்தானம். பத்தாம் இடத்திற்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கிய சனியாக இருக்கிறார். அதனால் இதுவும் நல்லா இருக்கு. மதிப்பு மரியாதையோட பேர் புகழோட பலவிதமான பிரச்சனைகளை எல்லாம் தீர்ந்து நிம்மதியாக இருக்கலாம். கடந்த காலத்தில் இருக்கக்கூடிய கசப்பான நிலைகள்லாம் இருக்காது. தொழிலே சீனியமாகி கம்பெனியெல்லாம் மூடி பொருளாதாரம் இல்லாமல் ரொம்ப கடனாளியாகி பிரச்சனைகளை சந்தித்து அசிங்க அவமானம் சந்தித்தவங்களுக்கெல்லாம் இந்த இரண்டரை ஆண்டுகள் நிம்மதியை தரும். அதே போல் பதினொன்றாம் இடம் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் சந்தோஷம் செலிப்ரேஷன். அதுலேயும் உங்களுக்கு சின்ன ஒரு கருக்கள் இருக்குது, கசப்பு இருக்குது, பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். மூத்த சகோதரர்கள் வகையிலையும் ப்ராப்ளங்கள் உண்டு. மூத்த சகோதரர்களுக்கு அவர்களுக்கு எட்டில் சனி. பதினொன்றாம் இடத்துக்கு சுத்தம் இல்லை. பதினொன்றாம் இடத்தில் எடுத்துக்கிட்டால் அதுக்கு எட்டுக்கு சனி, அதாவது இந்த வீட்டுக்கு அது எட்டில் சனிங்கிறதா. இப்படி ஒவ்வொரு வீட்டும் இந்த சனியினால் பாதிப்படைவதெல்லாம் அந்த ஸ்டார் மார்க் கொடுத்துருக்குறேன். ஸோ அதனால் மூத்த சகோதர ஸ்தான வகையிலையும் ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது. அரச அரசாங்க வகைகளிலையும் ப்ராப்ளங்கள் இருக்குது. அதே போல் பனிரெண்டாம் இடம் என்பது அயன சயன போகஸ்தானம். அதே சனியினுடைய நேர் பார்வை பார்க்கறனால உங்களுக்கு வந்து கணவன் மனைவி உறவிலே கொஞ்சம் ப்ராப்ளங்கள். அதே போல் முதலீடுகள் செய்வதிலேயே பார்த்து கவனமாக செய்யணும். தூக்க கெடுதிகள்லாம் வருவதற்குரிய வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக இந்த மாதிரி சனி பயிற்சி உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு ஜாதகம் சொல்கிற மாதிரி சொல்லியிருக்கிறோம். இதை பார்த்து பயனடைங்க. தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்குறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப்பில் ஜாதகத்தை அனுப்பிட்டு பணம் கட்டிட்டு நீங்கள் பண்ணாலே போதும், கண்டிப்பாக நல்லது நடக்கும். நீங்கள் பரிகாரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜென்ரலான பரிகாரம் திருக்கொள்ளிக்காடு உங்களுக்கு நன்மை தரும். அதே போல் குச்சனூர் சனீஸ்வர பகவான், திருநள்ளாறு சனி ஸ்தலம், இந்த மூன்று ஸ்தலங்களுக்கும் நீங்கள் சென்று வர வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உண்டாகும். இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.